எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? முதல்ல நீங்க கொடுத்த ஆதரவுக்கெல்லாம் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம TN politics for youth சேனலோட அடுத்த முன்னெடுப்பாக ஒரு பயிலரங்கம் நடத்தலாம்னு இருக்கோம். திராவிட சித்தாந்த பயிலரங்கம், Dravidian ideology workshop. முதல் பயிலரங்கம் மயிலாடுதுறையில் நடக்குது. Eligibility criteria only for college students. அதுவும் 50 ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான், 50 மாணவர்களுக்கு மட்டும்தான் முதற்கட்டமாக நடக்குது. No entry fee, no registration fee. வரவர்கள் அனைத்து பேருக்கும் நான்வெஜ் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம், சர்டிஃபிகேட்ஸும் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். சித்தாந்தவாதிகள், ஐடியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் சிலர் வந்து எடுப்பாங்க. 3 ஹவர்ஸ் ஒர்க் ஷாப் தான். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு TN politics for youth Instagram page நல்லா நோட் பண்ணிங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் TN politics for youth இருக்குது. அதுக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். செலக்ட் ஆகிறவங்களுக்கு இன்விடேஷன்ஸு நாங்களே மறுபடியும் இன்பாக்ஸில் அனுப்பிடுவோம். ஸோ கொஞ்சம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுமாறு கேட்டுக்கிறேன். இதை நடத்துறதுக்கான ஒரு முக்கியமான நோக்கம் என்னன்னா, இப்போ இருக்கிற ஜென்சி இளைஞர்களுக்கு திராவிட சித்தாந்தத்தை பற்றியான புரிதல் வரதுக்காக தான் இது நடத்துது. நன்றி, வணக்கம்.